ஹாய் மக்களே, எல்லாரும் நம்மளோட நேற்று போட்ட லப்பர் பந்து வெஸ் கடைசி உலக போர் வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நம்புகிறேன். பார்க்காதவங்க போய் பாருங்கள். கொஞ்சம் லென்த்தியான வீடியோ தான், பட் ஆனால் அது தேவைப்பட்டுச்சு, வேறு வழியில். நான் ரொம்ப ஷார்ட்டாக சொல்லி யாராச்சும் போய் ஏமாந்துட்டீங்கன்னா, பட் இந்த வீடியோ எதுக்குன்னா லப்பர் பந்துக்காக தான். ஏன் சொல்ல வரேன் அப்படின்னா, கிட்டத்தட்ட நம்ம வந்து ஒரு படம் பார்க்குறோம் அப்படின்றத விட அந்த படம் நமக்கு எப்பேற்பட்ட தாக்கத்தை, எப்பேற்பட்ட ஒரு எனர்ஜியை கொடுக்குது அப்படின்ற ஒரு விஷயம்தான் நம்ம ஒரு படத்தையே குடும்பத்தோட தியேட்டருக்கு போய் பார்ப்போம். ஸோ அப்படி ஒரு படம் தான் இது. ஏன்னா திரும்ப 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 அந்த கேள்வி நமக்குள்ளே வந்துக்கிட்டே இருக்கும். ஒரு என்ன சொல்கிறது, கிட்டத்தட்ட நான் வந்து யூடியூப் ஆரம்பித்து எட்டாவது வருஷம் ஆயிடுச்சு. ஃபேஸ்புக்கில் ஒரு பதினஞ்சு வருஷமாக, இன்ஸ்டாவில் ஏதோ இப்போ ரீசெண்டாக ஒரு ஒன்றரை ரெண்டு வருஷமாக தொடர்ச்சியாக பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா நான் ஏன் டான்ஸில் கான்சன்ட்ரேட் பண்ணுறது கிடையாதுன்னா, அது கொஞ்சம் பெர்ஃபெக்டாக பண்ணணும் அப்படின்ற நினைக்கிற ஆள். நம்ம பேசுகிறத வந்து உட்காந்தோமா, லைட்டிங் பார்த்தோமா, ஓகே இந்த ட்ரெஸ்ஸுனாலும் நம்ம மக்கள் நம்ம கிழிஞ்ச ட்ரெஸ் போட்டால் கூட ரசிக்கிற அளவுக்கு ரெடியாக இருக்காங்க. நம்ம பேசுகிறது கரெக்டாக இருக்கா, நம்ம வாயந்த வார்த்தை கரெக்டாக இருக்கான்னு பார்க்குறாங்க. ஸோ அந்த ஆங்கிள் ஆரம்பித்து நல்லபடியாக போய்கிட்டு இருக்கு. எதுக்காக சொல்கிறேன்னா, நம்ம அந்த முதல் ஒரு குறிப்பிட்ட ஒரு அஞ்சு வருஷம் வந்து நான் எந்தளவுக்கு முடங்கி போனதுக்கான முக்கியமான காரணம் என்னவா இருக்கும் அப்படின்னா, நம்ம ஒரு விஷயம் நல்ல விஷயம் தான் பேசுவோம், பட் அந்த நல்ல விஷயத்தையே முடக்கி போட்டுருவாங்க. பாலா, நீ இன்னும் சொந்த வீடு வாங்கவே இல்லை, இன்னும் நல்ல ஒரு பைக்கே இல்லை உன்ட்ட, சைக்கிளில் போய்கிட்டு இருக்க, என்ன பாலா சென்னை போய் பன்னெண்டு வருஷம் ஆகுது, பத்து வருஷம் ஆகுதுன்ற ஒன்றுமே சேர்க்கலையா, ஏதாச்சும் ஒன்று சொல்லும்போது நம்ம மைண்ட் அப்படியே உட்காந்துரும். சீரியஸ்லி நம்மளும் அப்படியே ட டம்ப் ஆகி என்னடா ஒரு பணம் தான் இல்லாமல் பணம் இல்லாட்டி ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்லாம் தோணிகிட்டு இருக்கும். பட் அப்போ நம்ம கூட ஒரு ஆள் இருப்பாங்கல்ல, அவங்க அவங்கள சில கடவுள் மாதிரி வந்து அந்த நேரம் நம்ம தட்டி கொடுப்பாங்க. இத்தனை ஒரு பத்து பதினஞ்சு பேர் சொல்லியிருந்தாலும் அந்த ஒருத்தர் வந்து டக்கு மறுபடியும் பூஸ்டப் ஆகும். பட் ஒவ்வொரு இடையும் கடவுள் அப்படி அனுப்புவாரா அப்படின்னா அனுப்ப மாட்டார். நான் ஏன் இவ்வளோ தூரம் சொல்கிறேன் அப்படின்னா, இந்த படம் சொல்கிற அந்த ஒரே ஒரு டைலாக்காக தான் நான் இவ்வளோ தூரம் பேசுகிறேன். ஏன்னா கடவுள் எப்பயுமே அந்த ஒரு ஆள் அனுப்ப மாட்டார். உங்கள் கூடையே இந்தா வச்சுக்கப்பா சாமி, சும்மா சும்மா ஓயாமல் புதுசு புதுசாலாம் தேடி அனுப்ப முடியாதுன்னா பக்கத்துலேயே வச்சுக்க அப்படின்னு ஒருத்தர் கொடுப்பார்ல, அப்படி ஒருத்தர் தான் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சமான ஆளாக இருப்பாங்க. அது உங்கள் மனைவியாக இருக்கலாம், அம்மாவாக இருக்கலாம், ஒரு நல்ல உயிர் நண்பனாக இருக்கலாம், ஒரு நல்ல தோஸ்தாக இருக்கலாம். கிட்டத்தட்ட அந்த அஞ்சு வருஷ காலகட்டத்துக்கும் இந்த ரீசெண்டான ஒன்றரை வருஷ காலகட்டம் ரொம்ப வேரியேஷன் இருக்குது. ஏன்னா அந்த அஞ்சு வருஷம் வந்து அதாவது எப்படி சொல்கிறது, இரவின் நிழல், குழு குழு அந்த படங்களுக்கு முன்னாடி வரைக்கும் அந்த அஞ்சு வருஷம் வந்து கிட்டத்தட்ட அறநூறு சப்ஸ்கிரைபர், அறுநூத்தொம்பது சப்ஸ்கிரைபர். பட் அப்பயுமே இந்த மாதிரி கடவுள்கள் வந்து வந்து சொல்லிட்டே இருப்பாங்க. பட் அதுக்கப்புறம் ஒரு மெச்சூரிட்டி வரும். இவங்க நம்ம கூடயே இருந்து நல்லா பழகுனதை நம்ம டம்ப் பண்ணதுக்கான காரணமே நம்ம அப்படி பண்ணிடக்கூடாதுன்றது தான்.
அவங்க வந்து எப்பயுமே முதுகுக்கு பின்னாடி பண்ணக்கூடிய ஒரு விஷயம் தட்டி கொடுக்குறது. ஆனால் தட்டி கொடுத்துட்டு சொல்லிக்கலாமோ அப்படின்னு நமக்கு ஒரு மெச்சூரிட்டி வரலாம், அன்றைக்கி தான் உரைக்கும். ஏன் சொல்கிறேன்னா, இந்த ரெண்டரை வருஷத்தில் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி அறநூறு சப்ஸ்கிரைபர் ரீச் ஆக போகிறோம். இந்த ரெண்டாயிரம் சப்ஸ்கிரைபரும் இந்த ரெண்டரை வருஷ காலகட்டத்தில் அந்த மெச்சூரிட்டி வந்ததுக்கப்புறம் நான் என்னோடய கண்டென்ட்டில் மட்டுமே கா கான்சன்ட்ரேட் பண்ணி போனதுக்கு அப்புறம் வந்தவங்க. இதுக்கும் இந்த படத்துக்கும் என்னடா சம்பந்தம் அப்படின்னு சொல்கிறீங்கன்னா இருக்குது. அந்த படத்தில் ஒரே ஒரு டைலாக், கெத்து கெத்தாக நடிச்சிருக்க நம்ம ரமேஷும் இங்கிட்டு அன்புவா நடிச்சிருக்க ஹரிஷ் கல்யாணுக்கும் நடுவில் ஒரு ஈகோவான ஒரு ஈகோ கலந்த மாமனார் மருமகன் சண்டை கலந்த ஒரு விஷயம் வரும். ஒரு ஸ்போர்ட்ஸை வச்சு எந்தளவுக்கு ஒரு ஸ்போர்ட்டிவான ஒரு விஷயத்தை சொல்ல முடியும்னு டேரக்டர் ரொம்ப அழகாக சொல்லியிருப்பார். அந்த ஒரு விஷயத்துக்காக தான் நான் இவ்வளோ தூரம் பேசுகிறேன். என்னென்னா, ஹரிஷ் கல்யாணுக்கும் தினேஷ்க்கும் நடக்கிற அந்த மாமனார் மருமகன் சண்டை, ஈகோ சண்டை ஒரு குறிப்பிட்ட இடத்துல வந்து லாக் ஆகும்போது தினேஷ் வந்து சொதப்புவார், பயங்கரமாக சொதப்புவார். அதாவது ரெண்டு தென்னை மரத்துக்கு மேலே சிக்ஸர் அடிக்கிற ஆள் என்னடா இப்படி டம்ப் ஆகிட்டேடா அப்படின்னு அவர் வந்து ஜோக்கராக ட்ரீட் பண்ணிடுவாங்க. நான் இப்போ இந்த சீனை சொன்னாலும் நீங்கள் தேட்டரில் பார்க்கும்போது உங்களுக்குள்ள ஒரு கூஸ் பம்ப்ஸ் வரும். உங்களை மீறி அந்த சாங் போடும்போது யாருன்னு கத்துவீங்க. அப்படி ஜோக்கரு ஜோக்கரானாங்க. உடனே அப்போ கூட ஆப்போசிட்டில் இருக்க ஹரிஷ் கல்யாண் வந்து அடித்து துவம்சம் பண்ணி வின் பண்ணி தருவார். அப்போ ஜென்சன் நினைக்கிறேன், அந்த காமெடி ஆக்டர் பாலாக்கு ஈக்குவலாக பண்ணியிருக்காரு. தரமான ஒருத்தர். அவர் நம்ம ஃபேஸ்புக் ஃப்ரெண்டோட ஃப்ரெண்டு. மனுஷன் வந்து பின்னி இருப்பாப்புல, பின்னி பெடல் எடுத்துருப்பாப்புல. அவரோட ஒரு டைலாக்ஸ் நச்சுன்னு இருக்கும். நாமாப்பில் இத்தனை வருஷ காலகட்டத்தில் நீ அவுட் ஆகக்கூடாதுன்னு தான் நினச்சிருப்பேன், ஆனால் இன்னைக்கு தான் நீ அவுட் ஆகணும், அப்போ தான் டீம் ஜெயிக்கும் அப்படின்னு நினச்சான். என்னை மன்னிச்சுக்கடா அப்படின்னு சொல்லும்போது ஒன்று சொல்லுவார் அவன். ஏன்னா அந்த மாமனார் மருமகன் சண்டைக்குள்ளே ரெண்டு பேரோட காதலும் தான் இருக்கும், ரெண்டு பேரோட கனவும் தான் இருக்கும், ரெண்டு பேரோட ஆசைகளும் தான் இருக்கும், ரெண்டு பேரோட பிடித்தமும் தான் இருக்கும். அப்படி இருக்கும்போது நீ என்னதான் ரைட்டு ஏதோ கொஞ்சம் இது போல சரி ஓகே, நீ என்னதான் பிரச்சனையாக இருந்தாலும் அவன் ஜெயிக்கிறதுல மட்டும்தான் குறியா இருந்தான் மாப்பிள்ள. ஆனால் நீ இப்படி சொதப்பிட்டியேடா, என்ன தப்பாக நினச்சிக்காதன்னு சொல்லும்போது தினேஷ் ஒரு ரியாக்ஷன் பண்ணுவார் பாருங்க. அதுதாங்க அதுதாங்க ஒரு ரியல் ஸ்போர்ட்டிவ் பர்சனுக்கு உண்டான அடையாளம். அதை தாங்க நான் இவ்வளோ தூரம் பேச வந்தேன். இந்த ஸ்போர்ட்டிவ் ரைட்டு இந்த ஸ்போர்ட்டிவான விஷயத்த நீங்கள் எல்லாருமே ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா வாழ்க்கையில் வெற்றி தோல்வி அப்படின்ற ஒன்று இல்லவே இல்லை. நம்ம ஒரு விஷயம், நமக்கு பிடிச்ச ஒரு விஷயத்த பண்ண போகிறோம், பண்ணிக்கிட்டு இருக்கோம், பண்ணி முடிக்க போகிறோம். இப்போ நான் இந்த வீடியோ ஆரம்பித்தேன், ஆரம்பிக்கிறதுக்குள்ளே முடிக்க போகிறேன். ரைட்டு, சீக்கிரம் போகணும், முடிக்க போகிறேன். ஓகே, ஸோ எனக்கு பிடிச்ச ஒரு விஷயத்த நான் பண்ணுறேன். ஸோ இதன் மூலமாக நாலு பேர் மோட்டிவேட் ஆகிறாங்க. ஏன்னா அதிகபட்சம் இந்த வாழ்க்கையோட விஷயமே ஒரு காலைல ஒரு சாதாரண வீடியோ பார்த்தேன், பணம் பணம் பணம்னு பேசினாலும் அம்பானி, அதானி, டாட்டா, பிர்லா, அப்படி இப்படின்னு காரில் போ, ஆடி ஆடி ஃபெராரி அப்படி என்னமோ பேசினாலும், எல்லாத்துக்கும் பின்னாடி பணம்னு பேசினாலும், காலைல ஒரு அந்த வீடியோவில் அந்த பையன் சொல்லுவான், எங்களை நீங்கள் ஏழைன்னு மட்டும் நினச்சிடாதீங்க அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லும். அந்த குட்டி பையன் சொல்லுவான், ஆமாம் நாங்கள் அம்பானிக்கே மாதம் முந்நூறுரூவா தரோம்டா டே அப்படின்னும் பாருங்க. பா தம்பி மனசுலேயே நிற்கிற அந்த வீடியோ டவுன்லோட் பண்ண விட்டேன். அவ்வளோதான், அதுதான் லைஃப். மூணு பேரும் உங்களுக்கு சாப்பிட சாப்பாடு இருக்கா, நிம்மதியாக தூங்குறீங்களா, ஒரு நல்ல நட்பு நல்ல உறவு இருக்கா, உங்களையும் பாராட்ட உங்களையும் தட்டி கொடுக்க ஆள் இருக்கா, அவ்வளோதான் லைஃப். கண்டிப்பாக நீங்களும் நீங்கள் உழைப்புறதுக்கு ஏற்ற, ஏன்னா இந்த பத்து வருஷம் உழைப்புக்கு பின்னாடி, இந்த ஒரு வீடியோக்கு பின்னாடி, இந்த ஒரு போஸ்ட்டுக்கு பின்னாடி எவ்வளோ எடிட் இருக்குது, ஒவ்வொருத்தருக்கும் பின்னாடி அவங்க உழைக்கிற உழைப்பை மதிக்கிற கூட்டத்தை மட்டுமே, அவங்களோட வார்த்தையில மட்டுமே நீங்கள் கேட்க ஆரம்பிச்சுன்னா உங்களுக்கு மெச்சூரிட்டி வந்துடும். ஸோ உங்கள் கூட இருக்கவங்களே என்ன தான் உங்களை மட்டம் தட்டினாலும் நெகட்டிவாக பேசினாலும் நீங்கள் கண்டுக்க மாட்டீங்க. பார்த்தீங்களா, ஆஃப் ஆயிடுச்சா, அவ்வளோதான். ஸோ இதுதான் நீங்கள் இது எதாச்சா நடந்தது, இதை வளர்ந்து வந்து இவ பார்த்தாலும் வாயிலேயே மிதிப்பா என் பொண்ணு. ஸோ இதோட வீடியோ முடிச்சுக்கிறேன். லப்பர் பந்து மாதிரியான ஒரு நல்ல படங்களுக்கு வரு வரவேற்பு கொடுப்போம். ஸோ அதனால தான் ஸ்பெஷல் வீடியோ. ஸோ கண்டிப்பாக இது ஒரு மோட்டிவேஷனல் வீடியோவாகவும் இருக்கும். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இதை எல்லாருமே லைஃப்பில் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா இந்த நாள் மாதிரி எல்லா நாளும் மகிழ்ச்சியான நாளே. கடைசியில் பூமர் மாதிரி முடிக்கிற மாதிரி இருந்துச்சு. சரி, ஓகே, பரவாயில்ல. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சரி, பிடிக்காட்டி சரி, மறக்காமல் லைக் பண்ணுங்கள். குறைகள் இருந்தால் தாராளமாக கமெண்ட்டில் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி உங்கள் ராபினோட நம்ம Old Rice சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் தெரிக்க விடுங்க. Until bye signing this is Robin அன்பின் காதலன். பாய்.